செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து முப்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டாவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நமது நண்பர்கள் எல்லோருமே தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் வந்து கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்காகவும் ஒரு ஒரு பாடல் முடியும் பொழுதும் பாடல் இறுதியில் வந்து உங்களுக்கு நான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாஸ் பண்ணி வச்சு படித்து பழகுங்க. சரி வாங்க, நம்ம விநாயகர் துதியை பார்த்துட்டு ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து பார்க்கலாம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் எண்ணிக்கையின் அடிப்படையில் முற்று பெற்றுவிட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. பஞ்ச பாதகமுறு பிறையே இரெறி குஞ்சி கூர்விட மதர் விழிப்பிளவக பங்கவான் முகமுடுகிய நெடுகிய திரிசூலம் பந்த பாசமும் அருவிய கரதல மிஞ்சி நீடிய கருமுகிழுருவொடு பண்பிலாதொரு பகடது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதரமதிலொரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினாலுனதடி புகழ் அடிமைய நெதிரே நீ. அண்ட கோலகை வெடிபட இடிபட எண்டி சாமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினிலியலுடன் வரவேணும். மஞ்சு போல் வளரழகமுமிழகிய ரஞ்சிதாமிருத வசனமு நிலவென வந்த தூயவென் முறுவலும் இரு குழையளவோடும் மன்றல் வாரிச நயனமும் அழகிய குன்றவாணர்த மடமகள் தடமுலை மந்தராசலமிசை துயிலழகிய மணவாளா.
செஞ்சொல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சு கீழ்த்திசை சகலமுமிகழ் செய்து திங்கள் வேணியர் பலதழி தொழுதுயர் மகமேரு. செண்டு மோதினரசருளதிபதி தொண்டராதியும் வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினிதுரை அமரர்கள் பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மறுமலரினன் துறந்து விடவினை யருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே வகைதனை மறந்தெழுந்து முலைதனை யருந்தி யந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி இருமயல் கொடுந்து வண்டு பொதுவை யரகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி யசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணந் துறந்து நினையடி வணங்கா என்று பெறுவேனோ. திருவொடு பெயர்ந் திருண்ட வனமிசை நடந் திலங்கை திகழெறி யிடுங்குரங்கை நெகிழாத திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடுமில் வஞ்சகங்கள் செறிவுட னறிந்து வென்ற பொறியாளர் பரிவொடு மகிழ்ந்திறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனைபல விளங்கு துங்க பழநிமலை வந்தமர்ந்த பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய திருவேரகம் சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனா கமத்தின் விறகாலே மயலே எழுப்பி இதழே யறுத்த மலைபோல் முலைக்கு ளுறவாகிப் பெருகாத லுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே.
பிழையே பொறுத்து நிருதாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாயரர்க்குமுபதேசம் வைத்த குகனே குறத்தி மணவாளா. குளிர்காமிகுத்த வளர்பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலார். திருவேரகத்திலுறைவாயுமைக்கொர் சிறுவா கரிக்கு மிளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே.
ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.